நேத்திக்கு சஷ்டி, முருகருக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணலான்னு சொல்லிட்டு பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் தான் பண்ணியிருந்தேன். சிறுபருப்பை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஈரப்பதம் போனதுக்கப்புறமா ஒரு கப் பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு நாலு கப் தண்ணி விட்டு ரெண்டு விசில் வச்சு இறக்கிக்கோங்க. இப்போ பருப்பு ஒரு பக்கம் வேகிற நேரத்தில் நம்ம கால் கப் ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு வேக வச்சு வச்சுப்போம். ஜவ்வரிசி முக்கால் பங்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பை எடுத்து கொட்டி, இன்றைக்கி நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். அதை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்ததுனால ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம், உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூள் போட்டுட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நெய் போட்டு குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காவும் தேவையான அளவு முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாயாசத்தில் போட்டிங்கன்னா கம கமன்னு ஜவ்வரிசி பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடும். கூடவே இன்றைக்கி என்னோடய விரத சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாம். சுட சுட சாதம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருக்கேன், பாவக்காய் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன், பாயாசம், முள்ளங்கி சாம்பார் வச்சுருந்தேன். இன்றைக்கி இதுதான் என்னோடய விரத சாப்பாடு. நீங்கள் யாரெல்லாம் விரதம் இருக்கீங்கன்றதை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.